அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால். அல் பக்கரா 101வது வசனம் முதல் 110வது வசனம் வரை. அவர்களிடமுள்ள வேதத்தை உண்மைப்படுத்தும் ஒரு தூதர் அல்லாஹ்விடமிருந்து அவர்களிடம் வந்தபோது, வேதம் வழங்கப்பட்டவர்களில் ஒரு கூட்டத்தினர் எதையும் அறியாதவர்களைப் போன்று அல்லாஹ்வின் வேதத்தை தம் முதுகுகளுக்கு பின்னால் வீசி எறிந்துவிட்டனர். மேலும் அவர்கள் சுலைமானுடைய ஆட்சியின் போது ஷைத்தான்கள் ஓதியவற்றை பின்பற்றினார்கள். சுலைமான் இறைவனை மறுக்கவில்லை. மாறாக பாபிலோனில் வாழ்ந்த ஹாரூத் மாரூத் என்ற ஷைத்தான்களே மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்து இறைவனை மறுத்தனர். ஜிப்ரீல், மீகாயில் ஆகிய இரு வானவர்களுக்கும் அது அருளப்படவில்லை. நாங்கள் சோதனையாகவே இருக்கிறோம். நீ இதை கற்பதன் மூலம் இறைவனை மறுத்துவிடாதே என்று கூறாமல் ஹாரூத் மாரூத் எனும் அவர்கள் எவருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை. எனவே கணவன் மனைவிக்கு இடையில் எதை கொண்டு பிரிவினை ஏற்படுத்துவார்களோ அதை அவ்விருவரிடம் இருந்தும் அவர்கள் கற்றுக்கொண்டனர். அவர்கள் அதன் மூலம் அல்லாஹ்வின் நாட்டமின்றி யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியவர்களாக இல்லை. தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதையும் பயனளிக்காததையுமே அவர்கள் கற்றுக்கொள்கின்றனர். அதை யார் விலைக்கு வாங்கிக் கொண்டாரோ அவருக்கு மறுமையில் எந்த பாக்கியமும் இல்லை என்பதை உறுதியாக அறிந்துள்ளனர். அவர்கள் அறிந்து கொள்வோராக இருந்தால் எதற்கு பகரமாக அவர்கள் தம்மையே விற்றுவிட்டார்களோ அது மிக கெட்டது. அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு இதிலிருந்து விலகிக் கொண்டால் அல்லாஹ்விடம் உள்ள கூலியே மிகச் சிறந்தது. இதை அவர்கள் அறிந்திருக்க வேண்டுமே. இறை நம்பிக்கை கொண்டோரே, எங்கள் இடையரே என்ற பொருளும் கொண்ட ராயினா என்று கூறாதீர்கள். எங்களை கவனிப்பீராக என்ற பொருள் தரும் உன்லுர்னா என்று கூறுங்கள். செவிதாழ்த்துங்கள். இறை மறுப்பாளர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உள்ளது. உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு எந்த நன்மையும் அருளப்படுவதை வேதமுறையோரில் உள்ள இறை மறுப்பாளர்களும் இணை வைப்போரும் விரும்ப மாட்டார்கள். அல்லாஹ் தனது அருளை தான் நாடியோருக்கு உரித்தாக்குகிறான். அல்லாஹ் மகத்தான அருள் உடையவன். ஒரு வசனத்தை நாம் மாற்றினாலோ அல்லது மறக்கச் செய்தாலோ அதைவிட சிறந்ததை அல்லது அது போன்றதை கொண்டு வருவோம். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் ஆற்றல் உடையவன் என்பதை நீர் அறியவில்லையா? வானங்கள் பூமியின் ஆட்சி அல்லாஹுக்கே உரியது என்பதை நீர் அறியவில்லையா? அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு எந்த பாதுகாவலரும் உதவியாளரும் இல்லை. இதற்கு முன்னர் மூசாவிடம் தேவையற்ற கேள்விகள் கேட்கப்பட்டதை போன்று உங்களின் தூதரிடம் நீங்கள் கேட்க விரும்புகிறீர்களா? யார் தனது இறை நம்பிக்கையை இறை மறுப்பாக மாற்றிக்கொள்கிறாரோ அவர் நேர்வழி தவறிவிட்டார். வேதமுடையோரில் அதிகமானோர் தமக்கு உண்மை தெளிவான பிறகும் தமது உள்ளங்களில் ஏற்பட்ட பொறாமையின் காரணமாக நீங்கள் இறை நம்பிக்கை கொண்ட பிறகு உங்களை இறை மறுப்பாளர்களாக மாற்றிவிட வேண்டும் என்று விரும்புகின்றனர். அல்லாஹ் தனது கட்டளையை கொண்டு வர கொண்டு வரும் வரை அவர்களை விட்டுவிடுங்கள், அலட்சியம் செய்யுங்கள். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவன். தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள். நன்மையில் உங்களுக்காக எதை நீங்கள் முற்படுத்துகிறீர்களோ அதை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்ப்பவன்.